Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உத்தரப்பிரதேசத்தில் இடைத்தேர்தல் வரப்போகுது. இதில் என்ன, எதனால் இது இந்திய அளவில் கவனம் பெறுதுன்னா, மோடி வெர்சஸ் யோகி அப்படிங்கிற ஒரு அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொன்று, இந்த பத்து தொகுதியில் ஏற்கனவே ஐந்து தொகுதி பாஜகவினுடைய தொகுதியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்
பலர் எம்பிக்கள் வந்து, பல எம்எல்ஏக்கள் வந்து எம்எல்ஏ ராஜினாமா செஞ்சுட்டு எம்பியில் நின்னது.
ஆமாம்
ஸோ இது ஒரு சமாஜ்வாதி வெர்சஸ் யோகி அப்படிங்கிற அந்த அரசியலும் வலுப்பெற இருக்குது. யோகி வெர்சஸ் மோடியும் இதில் வலுப்பெற இருக்குது.
எல்லாமே இருக்கு. ஆமாம்.
எப்படி எம்பி எலெக்ஷனில் யூபியில் மோடியை குறை காலி பண்ணணும்னு யோகி நினச்சாரோ, அது மாதிரி இதில் மோடியுமே இதில் உங்கள் யோகி தோக்கட்டும், காலியாகட்டும் உங்க அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான அரசியல் வியூகங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எப்படி போகும் இந்த பத்து எடுத்து?
இல்லை, இதில் நீங்கள் சொன்ன மாதிரி இதில் பல்வேறுபட்ட கோணங்கள் இருக்குது. ஒரு பக்கத்தில் என்ன அப்படின்னா, யோகி ஆட்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு ஆதரவாளர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கடந்த மக்களவைத் தேர்தலில் இந்த எண்பது தொகுதிகள்லையும் யார் நிறுத்தப்படணும் அப்படின்றத யோகி முடிவு செஞ்சிருந்தாருன்னா ஜெயிச்சிருப்போம்.
ம்
ஆனால் அங்கே இருந்துட்டு மோடி அமித்ஷாவும் முடிவு செஞ்சு நிறுத்துனாங்க, அதான் தோல்விக்கு காரணம்னு அவங்க ஒரு காரணத்தை சொன்னாங்க. அதுதான் மெயினான காரணமாக சொல்லி அவங்களுக்குள்ள அந்த எதிரும் புதிருமா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேசவ பிரசாத் மௌரியாவும் இன்னொரு பக்கம் யோகி ஆதித்யநாத் குரூப்பும் மோதிச்சு, அவங்களும் மோதிக்கிட்டாங்க. உடனே இவங்க மோடி அமித்ஷா என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நடைபெறக்கூடிய இந்த பத்து சட்டப்பேரவை தோ இடைத்தேர்தல் இருக்கு இல்லைங்களா, இதை அப்படியே யோகி கிட்ட கொடுத்துட்டு நீயே ஆளை நிறுத்து, நீயே ஜெயிச்சுக்க, பார்த்துடலாம் அப்படின்ட்டு இவங்க எதிர் வேலைக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஸோ இதை தோத்துட்ட உடனே இதே காரணமாக்கி அங்கே வந்துட்டு யோகியை கா க்ளோஸ் பண்ணிடணும். யோகியை ஏன் க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் வந்துட்டு யோகியை இந்திய அளவில் தலைவனாக கொண்டு வந்துட்டு பிரதமர் வேட்பாளராக கொண்டு வந்து நிறுத்தணும் மோடிக்கு பதிலாக. இதை மோடி விரும்பலை. ஸோ அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அங்கேயே வச்சு யோகியை க்ளோஸ் பண்ணு, புரியுதுங்களா, வெளியில் விட்டுறக்கூடாது அப்படின்றதுல அவங்க உஷாராக இருக்காங்க. இதை தான் வந்துட்டு அவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய ஆட்சியா கட்சியா அப்படின்ற அந்த மோதலுக்கான மெயினான காரணம். இன்னொன்று நம்ம பார்க்கணும், இல்லை, இவங்க ரெண்டு பேருமே யூபியில் ஏற்பட்ட தோல்விக்கு ஒருத்தர் இன்னொருத்தர் பலிகடாக பார்க்குறாங்க. உண்மை என்னன்னா, அங்கே நடந்தது வந்துட்டு பாஜகவிற்கு எதிரான ஒரு மக்களினுடைய மனநிலை தந்த தோல்வி அது. இவங்களுடைய மதவாத அரசியல், சாதியவாத அரசியல், ராமரை மையமாக வச்சுக்கிட்டு, ராமர் கோயிலை மையமாக வச்சுக்கிட்டு பண்ண அந்த மதவாத அரசியலை எந்த விதத்திலும் இது நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கோ சமூக வாழ்க்கைக்கோ முன்னேற்றத்திற்கோ பயன் அளிக்கக்கூடியது அல்ல என்பதை உணர்ந்த மக்கள் அப்படியே பிஜேபியை விட்டு ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க. பிஜேபியோட மட்டும் இல்லை, பிஜேபியில பத்து பர்சன்ட் ஓட்டு ஷிஃப்ட் ஆகிருக்குது காங்கிரஸ் சமாஜ்வாடி கூட்டணிக்கு. அதே மாதிரி இன்னொரு பத்து பர்சன்ட் ஓட்டு மாயாவதி கிட்டேருந்து ஷிஃப்ட் ஆயிருக்குது.
ஸோ எந்த ஒரு தேர்தலையும் இவ்வளவு பெரிய ஷிஃப்ட் இருபது பர்சன்ட் வரல. ஆனால் இருபது பர்சன்ட் ஷிஃப்ட் ஆகியும் கூட பாஜகவால் ஒரு முப்பது தொகுதி அங்கே ஜெயிக்க முடிஞ்சதுன்னா அதற்கான காரணம் வெஸ்டர்ன் உத்தரப்பிரதேசத்துல ராஷ்டிரிய லோக்தளோட அவங்க வச்ச அலையன்ஸ்.
ஆமா.
நம்ம பேசியிருக்கிறோம்.
ஆ, ராஷ்டிரிய லோக்தள்.
நம்ம அது ஆர்எல்டி ராஷ்டிரிய லோக்தள் வந்துட்டு சௌத்ரி சரண் சிங்குடைய கட்சி அது.
ம். ம்.
அப்புறம் அஜித் சிங் இப்போ அவருடைய புள்ள இருக்கிறான், அவன் கடைசி நேரத்தில் பிஜேபியோட கூட்டணி போட்டான்.
சரண் சிங்க்கு வந்து இந்த ஒரு பட்டம் கொடுத்தாங்களே எலெக்ஷன் டயத்துல, விருது கொடுத்தாங்களே, அது அந்த ஜாட் சமூக வாக்குகளை.
ஆமா ஆமா, பாரத் ரத்னா. ஆ அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான் அந்த இதுக்காகத்தான்.
ஆ.
அவர் பெரிய விவசாய தலைவராக இருந்தார் அவர் சௌத்ரி சரண் சிங். அவர் வந்து மொரார்ஜி தேசாய் பிரதமர் இருந்தபோது, ஆமா அவர் தான் நம்ம இவர் மண்டல் அறிக்கை பிரந்தேஸ்வரி பிரசாத் மண்டல் மண்டல் கொடுத்தாங்க, நீதிபதி மண்டல் இவங்க.
அப்புறம் பீகார்ல ஒரு சமூக நீதி போராளிக்கு கொடுத்தாங்களே. ஆமா ஆமா, அவருடைய கொள்கைக்கு எதிரானவங்க தான் பாஜக.
ஆமா, ஒரே நேரத்துல அது மட்டும் இல்லை, அவருக்கும் கொடுத்தாங்க, அத்வானிக்கும் கொடுத்தாங்க. மண்டல் அறிக்கையை கொடுத்த நீதிபதிக்கும் கொடுத்தாங்க, மண்டல் அறிக்கையை எடுத்துட்டு கமண்டலத்தை தூக்கினா அத்வானிக்கும் கொடுத்தாங்க.
ம். ஆ,
நான் இதை பத்தி மாலை முரசுல ஒரு கட்டுரையை விரிவாக எழுதியிருக்கிறேன்.
ம்.
அப்போ இது இது வேற. அதை பாஜகவினுடைய அந்த கபடதாரிகள் அந்த ரெட்டை வேடத்தை அவங்க போடுறாங்க. இதெல்லாம் அடிப்படையிலேருந்து பேசக்கூடிய விடயம் தான். அப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா இந்த இந்த உழைக்கும் மக்கள், B C, O B C, other backward communities, விவசாயிகள், தொழிலாளர்கள், அப்புறம் வந்துட்டு இந்த இடைநிலை கடைநிலை சாதிகள் எல்லாமே பிஜேபி விட்டு ஷிஃப்ட் ஆனது தான் அந்த இருபது பர்சன்ட்.
அ- அகிலேஷ நம்புறாங்களா? அகிலேஷ எஸ்சி நம்புறாங்களா?
அகிலேஷ் ஆமா, அதனால தான் நான் வந்துட்டு மாயாவதி பக்கத்துல இருந்துட்டு பத்து ஆமாங்க, பெரிய மேஜிக் தாங்க.
ஷெட்யூல் காஸ்ட் நம்புறாங்களா? அது ஒரு பெரிய மேஜிக் தானே.
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னம்னா, ரெண்டு, நீங்க எப்போ ராகுல் காந்தி அவருடைய நடை பயணம் பாரத் ஜோடோ யாத்ரா, அங்கேருந்து வந்தது நியாய யாத்ரா, அது எப்போ உத்தரப்பிரதேசத்துக்குள்ள நுழைஞ்சிச்சோ அதுக்கு வந்து ரிசப்ஷன் பார்த்த உடனே அவர் சமாஜ்வாடி தலைவர் அகிலேஷ் யாதவ் முடிவு எடுத்துட்டாரு, ஒரு பெரிய அலையன்ஸ் வைக்கிறது, வச்சு முடிச்சிடுறது அப்படின்ட்டு ரொம்ப அழகாக அதை பண்ணாரு.
ஆ. ம்.
ஸோ அவர் அவர் பண்ணது என்னன்னா, வெறும் யாதவர்கள் அப்படின்றது மட்டும் இல்லை, யாதவரை எதிரியாக நினைக்கக்கூடிய ஜாதவ், ஜாதவ் அப்படின்றது இவங்களுடைய பேஸ். யாரு?
மாயாவதிக்கு
மாயாவதியினுடைய அந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பேஸ். அவங்களுக்கும் சீட்டு கொடுத்தாரு, எல்லாரும் கொடுத்தாரு. கொடுத்துட்டு அவர் என்ன பண்ணாரு, காங்கிரஸோட இருக்கக்கூடிய அலையன்ஸோட சேர்த்து இப்படியான ஒரு சோசியல் இன்ஜினியரிங் பாஜக பண்றதை இவர் மாத்தி பண்ணி, ஆமா அதான் பண்ணார்.
அமித்ஷா அந்த சோசியல் இன்ஜினியர் தானே பண்ணாரு. எஸ்சிக்குள்ள நுழைஞ்சாரு.
ஆ ஆ
யாதவ் அல்லாத இதர பிசி, ஜாதவ் அல்லாத இதர எஸ்சி, முஸ்லிம் அல்லாத இதர இந்துக்கள், ஜாட் பிரைடு, பெருமிதம், ஆண்ட பரம்பரை, இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி தானே அமித்ஷா உள்ள வந்தாரு.
இதர பிசி எஸ்சி ஆ ஆமா, அமித்ஷா உள்ள வந்தாரு.
ம்.
அதை அப்படியே எதிர்த்து ஒரு எதிர்ப்ப எதிர்ப்பா செஞ்சார், ஒரு எதிர்நிலையில செஞ்சாரு, முடிஞ்சு போச்சு. ஆனா இது எல்லாத்தையும் விட பெரும் காரணம் என்னன்னா, இந்த மதவாத அரசியல்னால தங்களுக்கு எந்த பலனும் ஏற்படலை, வேலை வாய்ப்பு ஏற்படலை. சி பாபர் மசூதி இடிச்ச தலைமுறையினோட இன்றைய தலைமுறை வந்துட்டு முப்பது வருஷம் பின்னாடி.
இதுக்கு வந்துட்டு பாபர் மசூதிலாம் என்னன்னு தெரியாது, இதுக்கு ராமர் பக்தி எல்லாம் கிடையாது, இதுக்கு வேலை, இதுக்கு வந்துட்டு எல்லா விவரங்களும் வந்துட்டு இதுல தெரியும், ஃபோன் வழியாக அது எல்லா விவரத்தையும் பண்ணுது, பகிருது.
ம். அது ரா ராம்பர் டெ டெம்பிள் இம்பாக்ட் பெருசா இப்போ யூபியில் இல்லை, அந்த தொண்ணூறு இருந்தது இல்லை.
இல்லை கிடையவே கிடையாது. சாமியை நாங்கள் தனியாக கும்பிட்டுக்கிறோம், நீ யார் அதுக்கு ஆளு அப்படின்ற அளவுக்கு போயிட்டாங்க.
ம். ஓ, அந்த ரேஷனல் தாட் வந்துருச்சு.
ஆ அந்த தாட் வந்துருச்சு. அப்போ என்ன அப்படின்னா இதுதான் தீர்மானிச்சது. இது மட்டும் இல்லாத நகர மையங்கள் தான் பாஜக ஓட்டு போட்டதே. அந்த நகர மையங்கள்லயே இன்னைக்கு பாஜக செல்வாக்கு இழந்துச்சு அப்படின்றது தான் வந்துட்டு நாடு முழுவதும் அந்த தேர்தல் வெற்றிகள். நான் சொன்னதுல பல நகரங்கள் இருக்குது. அலகாபாத்ல நீங்க பாத்தீங்கன்னா ஜெயிச்சது பாத்தீங்கன்னா எஸ்பி தான், காங்கிரஸ் தான்.
ம்.
இப்போ என்ன அர்த்தம் அதுக்கெல்லாம்? மதவாதத்தை மட்டுமே வைத்து கொண்டு நின்ற மோடி யோகி ஆதித்யநாத்துடைய அரசியலுக்கு சாவுமணி அடிக்கப்பட்டு விட்டது. ஸோ இந்த பத்து மாநில பத்து சட்டப்பேரவை தேர்தல் முடிவுக்கு பிறகு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா யோகியை தட்டி விடும் போது அதோட சேர்த்து அந்த ஆட்சியும் தட்டி விட வேண்டியதுதான். ஸோ அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் நடக்கக்கூடிய இந்த தேர்தலில் வந்துட்டு நிச்சயமா நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சமாஜ்வாடி காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி தான் ஏற்படும். இப்போ தேர்தல் வச்சாலே அதான் நடக்கும். இப்போ இன்னைக்கு ஆஸ் ஆன் டேட்டு உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் தேர்தல் வச்சீங்கன்னா ஒன்றுமே இருக்காது,
அகிலேஷ் தான் சிஎம்.
அகிலேஷ் தான், தவிர்க்க முடியாது.
அகிலேஷ் டெல்லியிலையும் ராகுல் கையை பிடிச்சிருக்கிறாரு, சொந்த மாநிலத்திலையும் ராகுல இது பண்றாரு.
ஆமாம் ஆமாம்.
இவங்க ராகுல் பரிவாரா உருவாகுறாங்க. என்ன
இல்லை, அதுக்கு காரணம் என்னன்னா அந்த சமூக நீதி தான். விபி சிங் போட்ட அதே பாதை தான். ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, முஸ்லிம்ஸ், அவ்வளோதான் சேர்த்துரு. இவங்க தான் உழைக்கும் மக்கள், இவங்க தான் உற்பத்தியை பெருக்கிறாங்க, இவங்க தான் வேலையை தேடி நிற்கிறாங்க, இவங்களுக்கு தான் வருவாய் ரொம்ப கம்மி இருக்குது, இவங்ககிட்ட தான் வறுமை அதிகமாக இருக்குது, இவங்க தான் தேவை தேவைகளை எதிர்நோக்கி அரசாங்கத்தை பார்க்கக்கூடிய மக்கள் இவர்கள் தான். எனவே அவர்களுக்கு உள்ளடக்கக்கூடிய ஒரு அலையன்ஸ்.
கன்சிராமுடைய பாம்சஃபும் இதே கான்செப்ட் தானே?
இல்லை, அதே தான் கன்ஷிராம் இருந்தபோது அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார். கன்சிராம் தான் இந்த ஃபார்மட்டே உருவாக்குனது, விபி சிங் கிடையாது.
ம் ம்.
கன்சிராம் தான் பிஎஸ் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொண்டு வந்தது தான் the backward sections of all societies, நம்ம எல்லாம் ஒன்றா வரணும்னு சொன்னவர். ஸோ முஸ்லீம் வரைக்கும் அவர் பேக்வேர்டு தான், அப்படிதான் பார்த்தார் அவர். நம்ம எல்லாம் ஒன்றா வரணும் அப்படின்றது தான் அவருடைய பகுஜன் சமாஜ் பெரிய ஐடியாலஜி. எனக்கு ஆமாம், வெகு மக்கள் எல்லாருக்கும், ஆமாம் ஆமாம், பெரும் ஆமாம் உழைக்கும் மக்கள், அவ்வளோதான்.
பகுஜன் அப்படின்னா வெகு மக்கள்னு அர்த்தம் என்ன? உழைக்கும், பெரும்பாலான உழைக்கும் மக்கள், சாமானியர்னு சொல்ற அந்த மக்கள்.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாம், பெரிய ஆளுங்க அவர்.
ஆ.
நானெல்லாம் அவர் ஆரம்பத்திலேயே அவர் பிஎஸ் ஃபோர் அப்படின்ற ஒரு இயக்கம் வச்சிருக்கும் போதுலேருந்தே நான் அவரை ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். அவருடைய இங்கிலீஷ் இன்டர்வியூ கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே நான் படிச்சிருக்கிறேன். ரொம்ப பெரிய ஆள் அவர். பெரும்பான்மை சமூகம் உழைக்கும் சமூகமாக இருக்குது, அவங்களுடைய ரெப்ரசன்டேஷன் தான் இருக்கணும் ஆட்சியில் அப்படின்னு நினைக்கிறவர். ஆனால் அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா யூபியில் பிராமணர் ஆட்சி தான் இருந்துச்சு.
ம் ம்.
இல்லை, கல்யாண் சிங் தொண்ணூறுக்கு அப்புறம் பிஜேபி பிசி பாலிடிக்ஸை கையில் எடுத்துருச்சு.
எடு இல்லை இல்லை
உமாபதி, இந்த உமா பாரதி, கல்யாண் சிங்னு அந்த பாபர் மசூதிக்கு அப்புறமே அதை அப்பீஸ் பண்றதுக்காண்டியே பிசி இதை கொண்டு வந்தாங்க.
ஏன் இப்போ கூட தான் இப்போ கூட தான் பிசி தான் மோடி.
ஆ
ஆனால் கேரக்டர் எப்படி இருக்குது? கட்சியோடைய கேரக்டர் மாறல.
இல்ல இல்ல அப்ப காங்கிரஸ் வந்து ஃபுல்லா பிராமின் லீடர்ஸை கொண்டு வந்துச்சு.
அது யாருக்காக நிற்குது? ஆமா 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 கல்யாண் சிங்கை மட்டும் இல்ல, ஆர்எஸ்எஸ் தலைவரா முதல் முறையா ராஜேந்தர் சிங் வந்தாரு.
பிஜேபி ஒரு அப்பீஸ்மெண்ட்டுக்காக பிசியை கொண்டு வந்துச்சுங்கிறேன். கல்யாண் சிங் இவங்களுக்கு
Is B C.
Govinda கோவிந்தாச்சாரிக்கு அப்புறமா
கோவிந்தாச்சாரி இல்ல, கோவிந்தாச்சாரி பிரசிடென்டா வரல, இவர் தான் பிரசிடென்டா இருந்தாரு. இவர் வந்துட்டு தேவரா பாலாசாஹேப் தேரஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ராஜேந்தர் சிங்ன்றவர் தான் பிரசிடென்டா இருந்தாரு. சர்சங் சலாக்.
பிஜேபி நான் பிராமின் தான்.
ஆமா, நான் பிரவீன் அவர் தான் ஃபர்ஸ்ட் பிசி. அதை வச்சு அவங்க பூஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. பட் அடிப்படை கேரக்டர் என்னது? பிராமணிசம், இந்துத்துவா, இந்து ராஷ்டிரா, அதில் தான். ஸோ அதில் தான் அவர் வந்துட்டு கல்யாண் சிங் வந்தார். கல்யாண் சிங்கை வச்சு தான் பாபர் மசூதி இடிச்சாருங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு கதை, அவ்வளோதான்.
ம்
ஆனால் அன்னைக்கு இருந்த நலம் இல்லைன்ற, அன்னைக்கு இருந்த அந்த மனநிலை இன்னைக்கு இல்லை ஊபி மக்களிடையே, அது மாறி போச்சு. ஸோ இதுதான் பாஜக இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். இதுதான் பார்த்தீங்கன்னா ஹரியானால இருக்கு, இதுதான் ராஜஸ்தான்ல இருக்கு, எல்லா இடங்களிலுமே இப்படிதான் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் இப்போ பிஜேபியினுடைய அலைன்ஸுக்குள்ள நடக்குது. அது என்ன அப்படின்னம்னா, சந்திரபாபு நாயுடுன்னு ரொம்ப ஹாப்பி, அவருடைய பிஜேபியோட கண்டினியூ பண்ணுவார் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அதே மாதிரி இவருக்கு தெரிஞ்சிருச்சு நிதிஷ்குமாருக்கு, இவங்க அடுத்த ஆண்டு தேர்தலை குறி வைக்கிறாங்க, அப்போ நம்மளை மார்ஜினலைஸ் பண்ணுவாங்க, அதுக்கு தான் இந்த ஐம்பத்தி ஓராயிரம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருச்சு.
நிதிஷ்க்கு.
இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட அந்த ஒரு அவங்க ஒரு யாத்திரை ஒன்று பண்ணுறதா இருந்தாங்க. அதாவது சித்தராமையாவுக்கு எதிராக அந்த மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி வந்துட்டு சித்தராமையானுடைய மனைவிக்கு கட்டுமான நிலங்களை ஒதுக்குனது தொடர்பாக அதை எதிர்த்து அதுலேருந்து என்ன பண்ணிட்டாங்க, ஜேடிஎஸ் குமாரசாமி நாங்கள் அதை கலந்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நீங்கள் நேற்று அறிவிச்சிட்டாரு. அதாவது பிஜேபியினுடைய இந்த மூவுக்கு, இந்த அரசியலுக்கு நாங்கள் வந்துட்டு தயாராக இல்லை, நாங்கள் ஆதரிக்க தயாராக இல்லை, மாரல் சப்போர்ட் கூட தர தயாராக இல்லை அப்படின்ட்டாரு. காரணம் என்னன்னா, இவங்களுக்குள்ள ஒரு உணர்தல் வந்துருச்சு. என்னன்னா, எதிர்காலத்தில் நிகழக்கூடிய தேர்தலில் வந்துட்டு பாஜக அடிபட போகுது, பாஜகவோட நிற்கிற நாம அடிபட வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். இது வந்துட்டு சந்திரபாபு நாயுடுக்கு பரவாயில்ல, ஏன்னா அவருக்கு இன்னும் அஞ்சு வருஷம் இருக்கு. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் இவங்க ஏற்கனவே ஜேடிஎஸ் வந்துட்டு முஸ்லீம்ஸோட ஓட்டெல்லாம் இழந்துட்டாங்க, சிறுபான்மை ஓட்டெல்லாம் இழந்துட்டாங்க பாஜகவோட அலையன்ஸ் போட்டதுனால.
ஆமா, நிதிஷ்க்கு நிதிஷ்க்கு முஸ்லீம் ஓட்டு நிறைய இருந்தது.
ஆமாம் இருந்துச்சு. இப்போ ஆமாம் இப்போ போச்சு, இப்போ அதெல்லாம் போச்சு.
லல்லுடைய இதுதானே.
இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழலை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா, இவங்களுடைய கூட்டணி கட்சியான சிவசேனா அங்கே மராட்டியத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா அங்கேயும் வந்துட்டு பிஜேபியினுடைய அந்த பாலிசி போக்கு எல்லாத்துக்கும் எதிராக தான் அவங்க வராங்க. ஸோ இப்படியான ஒரு சூழல் நிலவும் போது நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னது தான், மோடி அரசு நித்தியகண்டம் பூரண ஆயுசு, இந்த நிலையில தான் போய் முடியும். ஸோ இந்த பத்து சட்டப்பேரவை தேர்தல் நடந்து இடைத்தேர்தல் முடிஞ்சிட்ட உடனே அதுக்கப்புறம் இந்த ஆண்டு இறுதியில் நடக்கக்கூடிய மராட்டியம், ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் ப்ளஸ் ஜார்க்கண்ட், இந்த நாலு மாநில சட்டப்பேரவை தேர்தல்கள் வந்துட்டு இந்தியாவுடைய அரசியலுடைய போக்கே மாத்திரும்.
அதுக்கப்புறம் விரைவில் அகிலேஷ் ஆட்சி வருவது கூட வாய்ப்பு இருக்கு.
எல்லாமே நடக்கும். அது முடிஞ்ச அகிலேஷ் பிஜேபியை வந்துட்டு தூக்கி எறியறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய இடமே வந்து ஓபி தான், வேற எந்த இடத்தையும் விட. ஆனால் ஒரு விஷயத்துல அவங்க கவனமா இருக்கணும், அது இவிஎம். அதை மட்டும் அவங்க துணிஞ்சு பயன்படுத்துவாங்க. நம்ம மட்டும்.
கண்டிப்பா ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல் பகுப்பாய்வை சொல்லியிருக்கீங்க.